அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பெயர்களுக்கு நான் பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடைய உங்கள் பெயர்களுக்கு பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த ரங்கநாயகி அப்படிங்கிற பேருடைய உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களையோ நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படித்து ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிடத்தை தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமாகவும் துல்லியமாகவும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெற விருப்பப்படுறவங்க ஸ்க்ரீனை ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டோட விளக்கங்களை தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனை ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். ரங்கநாயகி என்ற பேருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், அழகானவங்களா இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட், அட்ராக்டிவான தோற்றம் உண்டு. மூணாவது பாயிண்ட், மேக்கப் பிரியராக இருப்பீங்க. நாலாவது பாயிண்ட், மற்றவங்க முன்னாடி உங்களை அழகாக காட்டிக்கிற ரொம்பவே இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பீங்க. ட்ரெஸ்ஸிங்ஸுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட், சிரிச்ச முகமாக இருப்பீங்க. ஆறாவது பாயிண்ட், நகைச்சுவை விரும்பியாக இருப்பீங்க. ஏழாவது பாயிண்ட், உங்கள் மேலே கண் திருஷ்டி அதிகங்க, அதை திருஷ்டி போடணும். எட்டாவது பாயிண்ட், வீட்டுக்கு பக்கத்தில் வழிபாட்டு ஸ்தலம், கோவிலோ சர்ச்சோ மசூதியோ கண்டிப்பாக இருக்குங்க. ஒன்பதாவது பாயிண்ட், அப்பா மேலே அதிகமான பாசமும் அவர் லைஃப் மேலே அதிகமான அக்கறையும் வச்சிருப்பீங்க. பத்தாவது பாயிண்ட், அப்பா கூட உரிமை சண்டைகள் அடிக்கடி வரும். பதினோராவது பாயிண்ட், காது மூக்கு தொண்டை பிரச்சனை, ஏன்டி ப்ராப்ளத்தால் அவதிப்படுவீங்க. பன்னெண்டாவது பாயிண்ட், தைரியசாலியாக இருப்பீங்க. பதிமூணாவது பாயிண்ட், கேஸ்ட்ரிக் பிரச்சனை உண்டு. பதினாலாவது பாயிண்ட், டைஜஷன் ப்ராப்ளம் உண்டு. பதினஞ்சாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்திலையும் நிலையாக முடிவெடுக்க முடியாது, அன்ஸ்டேபிள் மைண்டாக இருக்கும். பதினாறாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்திலையும் கௌரவம் பார்ப்பீங்க. பதினேழாவது பாயிண்ட், உங்கள் அப்பா வந்து உங்கள் தாத்தாவுக்கெல்லாம் திதி தர்ப்பணமே சரியாக கொடுத்துருக்க மாட்டார். ஸோ பித்ரு சாபம் அவசியம் திதி தர்ப்பணங்கள் கொடுக்கணும். 18வது பாயிண்ட், இதன் காரணமாக ஒரு குழந்தை உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுக்கும். 19வது பாயிண்ட், அப்பா வந்து ஒரு கூட பிறந்த உடன் பிறப்ப பேச்சுவார்த்தையெல்லாம் விலக்கி வச்சிருப்பாரு. 20வது பாயிண்ட், வயிற்று வலி பிரச்சனையில் அவதிப்படுவீங்க. 21வது பாயிண்ட், ஒன்று தாய்மாமாவால் பிரயோஜனம் இருக்காது, இல்லைன்னா அவர்கள் கூட பகைகள் ஏற்படும். 22வது பாயிண்ட், டாய்லெட் போகக்கூடிய ஆசன வாயில சூடு எப்போதும் இருந்துகிட்டே இருக்கும். 23வது பாயிண்ட், சோம்பல் குணம், அசால்ட்டு தனம் இருக்கும். 24வது பாயிண்ட், மில்க் ஸ்வீட்ஸ்னா உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். 25வது பாயிண்ட், நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி அதில் திருப்தி இருக்காதுங்க. 26வது பாயிண்ட், வேலை தொழில நிரந்தர நன்மை பிரச்சனையும் இருக்கும். 27வது பாயிண்ட், நல்ல கற்பனை திறன் உண்டு உங்கள்கிட்ட. 28வது பாயிண்ட், அவ்வளோ சீக்கிரம் ஒருத்தர் பேச்சை நீங்கள் நம்பிட மாட்டீங்க. 29வது பாயிண்ட், கை வலி, தோள்பட்ட வலி, கழுத்து வலி பிரச்சனைகள் அவதிப்படுவீங்க. 30வது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்தையும் ஏன் எதுக்குன்னு ஆர்குமெண்ட் செய்யக்கூடிய குணம் உண்டு. 31வது பாயிண்ட், தந்திரசாலியாக இருப்பீங்க. 32வது பாயிண்ட், எதையும் யோசிச்சு தான் முடிவெடுப்பீங்க, உடனே முடிவெடுத்துட மாட்டீங்க.
33வது பாயிண்ட் அலைச்சலான வேலை, அலைச்சலான தொழில் தான் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். 36வது பாயிண்ட் இடம் வீடு சொத்தா லாபம் உண்டு. 35வது பாயிண்ட் சொந்த ஊர்லேயே அது பழகுன ஊர்லேயே தான் வாழ ஆசைப்படுவீங்க. 36வது பாயிண்ட் சுக ஊசியாக இருப்பீங்க, உங்கள் சுகத்துக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பீங்க. 37வது பாயிண்ட் எந்த ஒரு விஷயத்துலையும் தனக்கு என்ன ஆதாயம் இருக்குது அப்படிங்கிற ஆதாயம் கருதி தான் ஈடுபடுவீங்க. 38வது பாயிண்ட் உங்களுக்கு ஒன்று நேராக மூத்த சகோதரன் அண்ணனோ அக்காவோ ஒன்று அம்மா வயிற்றுல அபாசனம் இருக்கும், அல்லது குறைஞ்ச வயசுல ஏறக்கூடிய அமைப்புகள் உண்டுங்க. 39வது பாயிண்ட் சுதந்திர விரும்பியாக இருப்பீங்க, உங்கள் முடிவில் மற்றவங்க தலையிடுறதை விரும்ப மாட்டீங்க. 40வது பாயிண்ட் தனக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய லாபம், நியாயமாக கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷனை போராடி போராடி பெறக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. 41வது பாயிண்ட் பூர்வீக சொத்துக்கள் அழிஞ்சிருக்கும். 41வது பாயிண்ட் ஒன்று திருமணமாக தாமதமாகும், இல்லை குழந்தை பாக்கியம் தாமதமாகும். 43வது பாயிண்ட் கால் வலி பிரச்சனை, கால் வலியில் காலில் நீர்க்கட்டு வலி பிரச்சனையில் அவதிப்படுவீங்க. 44வது பாயிண்ட் சொந்த தொழில் நீங்கள் செய்யக்கூடாதுங்க, மீறி செஞ்சு நஷ்டமாயிரும். 45வது பாயிண்ட் கடன் பிரச்சனை உண்டு. 46வது பாயிண்ட் அப்பா வழியில் முன்னோர்கள் சண்டை போட்டு சாபம் கொடுத்து போய் பிரிஞ்சு போயிருப்பாங்க. 47வது பாயிண்ட் நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி அதில் அகலக்கால் வைக்கக்கூடாது, அகலக்கால் வச்சுன்னா கஷ்ட நஷ்டங்கள் சந்திச்சிருவீங்க. 48வது பாயிண்ட் ப்ரொமோஷனில் தடைகள் இருக்கும். 49வது பாயிண்ட் உங்கள் குடும்பத்தில் செய்வன் இருக்குங்க. செய்வன அப்படிங்கிறது வந்து நான் எப்படி நம்புறதுன்னு கேட்குறீங்களா? இந்த காலத்தில் அப்படி தான் கேட்பீங்க. அதுக்கு உண்டான சிம்டம்ஸ்ல நிரூபிச்சு காட்ட முடியும். கால் சொந்தமான பிரச்சனை, கால் வலி, கால் வளர்ச்சிகள் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நைட்டு சரியாக தூக்கம் இருக்காதுங்க, தூக்க குறைபாடு பிரச்சனை உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திறமைக்கேற்ற முன்னேற்றம் இருக்காது, எவ்வளோ சம்பாத்தியம் சேமிச்சாலும் சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. நிறைய சிம்டம்ஸ் இருக்குது. நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. இதுக்கு உண்டான சிம்டம்ஸை நிரூபித்து காட்டி அதே சமயம் இந்த பரிகாரத்துக்கு 3 மாதத்தில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்களே உணரலாம். அல்லது உங்கள் நம்பிக்கையானவங்க உங்கள் பக்கத்தில் இருந்தாங்கன்னா யாரெல்லாம் இருந்தால் தாராளமாக செஞ்சுக்கோங்க. ஆனால் நேர்மையான பர்சனாக இருக்கணும். கட்டாயம் இந்த சேவனைக்கு நிவர்த்தி செய்யணும். அப்படின்னா தான் உங்கள் குடும்பத்தால் முன்னேற முடியும். 50வது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம், இந்த ஜென்மத்தை அர்வாளிக்கு நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமான் தாங்க. இத்துடன் ரங்கநாயகி என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சு நம்ம பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை வச்சு நல்லா அதிகமும் இவ்வளோ துல்லியமும் சொல்வேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.